வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா godhumai adai dosa தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பொருத்தமான kara chutney டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் கோதுமை தோசை செய்யாமல் இது போல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. மறக்காமல் வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளமாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 5 வரமிளகாவை சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இதுக்கும் மேலே சேர்த்திங்கன்னா காரம் ரொம்ப ஜாஸ்தியாகிடும். இப்போது நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்பவும் வதக்கணும்னு கிடையாது, கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்துச்சுனாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு வதக்கிக்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 3 பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சுன்னா தான் சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் குழஞ்சி அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துருக்கேன். அடை தோசைக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா வெடிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு சட்னி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் அடை தோசைக்கு இது போல் இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சட்னி தயாராகிடுச்சு. நம்ம இப்போ அடை தோசைக்கான மாவை கலந்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு அளந்து இப்போ எடுத்துக்கிறேன். நான் சேர்க்குற அளவுகளில் 8 அடை தோசை எனக்கு கிடச்சிதுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியான ரவை சேர்த்துருக்கேன். ஏன்னா கோதுமை தோசையில் உங்களுக்கு வழவழப்பு தன்மை ஜாஸ்தி இருக்கும், அது இல்லாமல் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லாதப்போ கோதுமை தோசை செய்வோம் இல்லையா, அப்போல்லாம் வழவழப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதாலே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது போல் நீங்கள் ரவையும் அரிசி மாவும் சேர்ந்து செய்யும்போது எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எடுத்ததும் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வராமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் இது நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு தோசை ஊற்றுற பதத்துக்கு இந்த மாவு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த மாவுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 4-5 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. தோலோடு சேர்த்துக்கலாம், தோல் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாவை சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே சேர்த்துட வேண்டாம். சட்னிலையும் நம்ம காரம் சேர்க்குறோம், இதுலேயும் அதிகமாக காரம் சேர்த்துட்டா நல்லா இருக்காது. இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இது போல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இதை நம்ம மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த காரம் கரெக்டாக இருக்குங்க, இதுக்கு மேலே அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காரம் எல்லாம் அந்த மாவில் ரவையிலெல்லாம் ஊறி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே தனியாக வச்சிடலாம். இப்போ கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ கடுகு வெடிஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அடைக்கு கடலைப்பருப்பு நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும், ரொம்பவே என்ஜாய் பண்ணி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இதை கருக விடாமல் பார்த்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். மிதமான தீயில வச்சு நல்லா இதை வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது, கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கினா போதும். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருகி சேர்த்துருக்கேன். ரொம்ப பொடியாக துருகிடாதீங்க, மாவில் கரைஞ்ச மாதிரி ஆகிடும். கொஞ்சம் வாயில் தட்டுப்படுற அளவுக்கு பொடியாக இதை வந்து துருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை மிதமான தீயில நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதிகமான தக்காளி சேர்த்துறாதீங்க, அப்புறம் நம்மளுக்கு மாவில் புளிப்பான டேஸ்ட் இருக்கும். இப்போ பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு கை நிறைய கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி அதிகமாக சேர்த்திங்கன்னா இந்த அடை தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஏற்கனவே நம்ம சேர்த்துட்டோம். இது கேரட், வெங்காயம், தக்காளிக்கான உப்பு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். ரொம்ப அதிகமாக வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை நம்ம மாவு கூட சேர்த்துக்கலாம். மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கேரட்டை சேர்த்துட்டு இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து இது ஊறி வரணும்னு அவசியம் கிடையாது. இது நம்ம உடனே தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி சேர்த்த உடனே உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இது போல் ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் தோசைக்கான சரியான பதத்தில் இந்த மாவு இருக்குது. இது போல் கரெக்டாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடை சுட ஆரம்பிச்சிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கோங்க. பேன் மீடியம் ஹீட்டில் இருக்கும்போது 1.5 கரண்டி அளவுக்கு அடமாவை சேர்த்துக்கோங்க. அடை எந்த அளவுக்கு திக்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம நெய் சேர்த்து சுட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எண்ணெயும் சேர்த்து இதை செஞ்சுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை தோசை செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கத்தால் கருகி போயிடும் சீக்கிரமாக. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த தோசை செய்யுங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு இந்த சைடும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் வெந்தாலே போதும், சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா கோல்டன் கலரில் தோசை வரும். இப்போ அதே போல் நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். நான் செய்திருக்க தோசை அளவுக்கு எனக்கு 8 தோசை வந்துச்சுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவோட அளவுகளை நீங்கள் சேர்த்து கலந்துக்கோங்க. இதுக்கு kara chutney ரொம்பவே பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். இது கூட கதம்பு சட்னியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்னோடய ஃபேவரேட் கோதுமை அடைக்கு kara chutney தாங்க. உங்களோட ஃபேவரட் சட்னி இந்த ரெசிபிக்கு எது நல்லாயிருக்கும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
எப்பவும் போல் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்காம இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. அவங்களும் என்ஜாய் பண்ணி ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப இதை செய்ய சொல்லி கேட்பாங்க வீட்டில். நம்ம செய்கிறதுக்கும் இது ரொம்பவே ஈஸி. அரிசி மாவு அடை போல் ஊற வச்சு அரைக்க வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. இது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாவை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் உடனே செஞ்சு கொடுத்துடலாம். அதனால் ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு அப்படியே லைக் பண்ணிவிட்டு அம்மாடி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.